இந்த I Q வந்து சின்ன பிள்ளைகளுக்கு மட்டுமில்லை, பெரிய ஆட்களுக்கும் உதவும், வேலைக்கு போகிறதுக்கும். நாங்கள் இன்றைக்கு தரம் அஞ்சாம் ஆண்டு கான I Q படிக்க போகிறோம். கணக் நான் வந்து சூம் மூலம் ஆன்லைன் மூலம் படிப்பிக்கிறேன். நீங்கள் வந்து காசு கட்டி, முன்கூட்டியே காசு கட்டி உங்களோட பிள்ளைகளை சேர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஐக்யூவும் மற்றும் தரம் அஞ்சு மற்றும் நாலாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கும் கணிதம் மற்றும் I Q படிப்பிக்கின்றேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம் பாருங்க. முதலாம் ரெண்டாம் மூணு வினாக்களில் ஒத்த உருச்சோடியின் கீழ் கோரிடுக. இது ஒத்த உருச்சோடி. இதில் ஒன்று ரெண்டு பட்டி இருக்குது. வடிவ பாருங்க. இதில் ஒன்று ரெண்டு மூன்று நாலு பட்டி இருக்குது. ஓகே, இதில் ஒன்று ரெண்டு மூன்று நாலு பட்டி இருக்குது. இதில் ஒன்று ரெண்டு இருக்குது. சரியோ? அதை போல தான் இங்கே ஒன்று ரெண்டு இருக்குது. அதை போல் இங்கே ஒன்று ரெண்டு இருக்குது. சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இங்கே ஒன்று ரெண்டு மூன்று இருக்குது. இது ஒன்று ரெண்டு மூன்று நாலு, இது சரியாக இருக்கும். ஆனால் இந்த உருவம் இந்த உருவம் சரியோ இல்லை. ஏன்னா ஏன்டா இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. ஆனால் இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே மூன்று பட்டி சேர்ந்துருக்கு பிள்ளைகளே. ஆனால் அது மட்டும் இல்லை, கலரையும் பார்க்கணும். கலரையும் நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த உருவுக்கு இந்த உரு தான் சரி. ஏன் வடிவா பாருங்க, இந்த ஒன்று ரெண்டு மூன்று, இந்த மூன்று பட்டியும் இந்த மூன்று பட்டியும் சரி. என்ற இடையில கருப்பு மூன்று பட்டியும் இருக்குது. இங்கே நாலு பட்டி இருக்குது, இங்கே நாலு பட்டி இருக்குது. இங்கேருந்து பார்க்கணும். இது இந்த இந்த வெள்ளையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போகும் நாலு பட்டி. அதை போல் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு சதுரம் சேர்த்துக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு சதுரம் சேர்ந்துருக்கு. இங்கே ரெண்டு. ஓகே, அப்போ ஏயும் சியும் தான் வரும். ஏயும் சியும் இதுதான் வரும் விட. ஓகே, இந்த மூன்று உருவில் எந்த உரு பொருத்தமானது? வடிவ பாருங்க. சதுரமாயம் வரணும், அதே நேரம் நிறுவ வேணும், கூடியதாக இருக்கணும். சதுரமாயம் வரணும், நிறுவக்கூடியதாக இருக்கணும். பாருங்க, A B C D, A B C D, A B C D. Okay, இங்கே பியிலேருந்து டி வருது, இங்கே பியிலேருந்து டி வருது, இங்கே சியிலேருந்து தான் டி வருது.
டியிலிருந்து இ வருது, டியிலேருந்து இ வருது, டியிலேருந்து இ வருது. ஆனால் இங்கே சியிலேருந்து டி வருது. அப்போ மூன்று உருவம் சேர்க்கும் போது சதுரமாகத்தான் வருது. நீங்களே சேர்த்து பாருங்க. நான் சொல்கிறேன், இந்த மூன்று உருவையும் நீங்கள் அப்படி இணைக்க, இந்த இதையும் சேர்த்து இதையும் சேர்த்தா ஒரு பக்கம், இதையும் சேர்த்தா மூன்று பக்கம், இங்கே பக்கம் இல்லைன்னு நினைக்காங்க. இதை கொண்டு மேலே போட்டுட்டு அப்படியே திருப்பிக்க இது வரும். அதை போல் இந்த சதுரம் உருவாகும். அப்போ ஏயும் பியும் தான் வரும். அதே நேரம் ஏபிசி இந்த பிடி பிடி டிஇ டிஇ சரியா? இப்போ பிசி வரும். வடிவ கவனிக்கணும். இப்படித்தான் நுண்ணறிவு கணக்கில் பிழை விடுறது. சில பேர் நினைக்கிறது இது வேற நினைச்சு இது ரெண்டையும் கோடு போட்டிங்கன்னா பிள்ளை என்ன பி டிஇ பி டிபி இங்கே டிசி. அது மட்டும் இல்லாமல் இணைக்கும் போதும் பிழைக்கும். எல்லா விதத்துலேயும் சரியாக இருக்கணும். இங்கே பாருங்க, எல்லா விதத்துலேயும் சரியாக இருக்கு. சரியா? சதுரமாக இணைக்கும் சதுரமாக சரு பார்த்தீங்களா? சரியா இருக்கு எல்லா விதத்துலேயும் ரெண்டும் ஏயும் பியும். ஆனால் இது வந்து விலகி இருக்கு. ஓகே, அடுத்தது மணிக்கூடு. மணிக்கூட்டு கணக்கு. பிள்ளைகளே, கோலத்துக்கேற்ப அடுத்து வரும் பொருத்தமான உரு ஒன்று ரெண்டு மூன்று ஆகியவற்றிடையே யாது? வடிவாக பாருங்கோ. மேலே இருக்கிற மூன்று உருவும் முதலாவது ரெண்டாவது மூன்று மணிக்குடு. முதலாவது மணிக்குடு இது, ரெண்டாவது மணிக்குடு இது, மூன்றாவது மணிக்குடு. இந்த மூன்றாவது மணிக்குடுக்கு அடுத்தது என்ன வரும்? இந்த முதலாவதா ரெண்டாவதா மூன்றாவதான்னு கேட்டுக்கணும். வடிவா பாருங்க. முதலாவது மணிக்குட்டில் இத்தனை மணி காட்டுது, ஆறு மணி. ரெண்டாவதுல ஆறே கால், மூன்றாவதுல ஆறரை. அப்போ எவ்வளோ வித்தியாசப்படுது? ஆறு மணி ஆறே கால் ரெண்டா காமணத்தியாலம், இதுலேருந்து காமணத்தியாலம் ஆறரை. அடுத்தது ஆறே முக்காலாக இருக்கும். அப்போ மூன்றுலேயும் ஆறே முக்கால் எது? முதலாவதா ரெண்டாவதா மூன்றாவது? இது ஏழு மணி, இது வராது. இது அஞ்சே முக்கால், இதுவும் வராது. அப்போ மூன்றாவது இது ஆறே முக்கால். ஓகே, அடுத்ததை பார்ப்போம். என்ன அடுத்ததை பார்ப்போம். ஓகே, இதில் வந்து வடிவக்கரைங்கோ நாலாவது கேள்வி, தரப்பட்ட உதாரணத்தை அவதானித்து வினாக்குறி உள்ள இடத்தில் வரவேண்டிய இலக்கத்தை கண்டு கீறுக. எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, எட்டு ஒன்பது ரெண்டு ஒன்று ரெண்டு போட்டிருக்கணும். என்ன ஒவ்வொரு பொட்டிலையும் தனித்தனியாக போட்டுக்கணும். அப்போ மூவாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி நாலு இது சின்ன பிள்ளைகிட்ட கணக்கு. மூன்று அஞ்சு இதுக்குள்ள ஒன்றும் இல்லை நாலு. அப்போ இதில் ஏழு வரும்.
இங்கே இருக்கு, இந்த ஏழு தான் வரும். ஓகே, வினாக்குறி உள்ள இடத்தில் வர வேண்டிய இட இலக்கத்தை தான் கேட்டுக்கணும், ஏழு தான் வரும். ஓகே, அடுத்த கணக்கை பார்ப்போம். கீழே தரப்பட்ட உருவை கொண்டு விடையை தருக. இதை பார்க்க சின்ன பிள்ளைகள் அஞ்சாம் ஆண்டுக்குரிய கணக்கு தான். ஆனால் இது என்ன கணக்குன்னு நினைக்கிறீங்க? தொடையோட சம்மந்தப்பட்ட கணக்கு. தொடக்கணக்கில் நாங்கள் மூன்று வட்டத்தை கீறி ஒன்றோட ஒன்று நினச்சி கணக்கு. அதை போல தான் இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு, அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகளுக்கே இருக்குது இந்த கணக்கு. இந்த கணக்கு மட்டுமில்லை, இந்த இப்படியான கணக்குகள் எல்லாம் டீச்சராக்களுக்கு நுண்ணறிவுக்கு, அதாவது நுண்ணறிவு பரீட்சைக்கெல்லாம் வருது. டீச்சராக்கள் மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறாக்களுக்கும் இப்படி கணக்கும் வருதான். நாங்கள் இது மட்டுமில்லை, இன்னும் போக போக வேறு வேறு இது ஆரம்பம். இன்றைய தான் முதலாவது கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கிறேன் நுண்ணறிவு. இதில் இருந்து ஆரம்ப கணக்குலேருந்து அடிப்படை கணக்குல இருந்து மெல்ல மெல்லமாக பெரிய கணக்குக்கு போகலாம். ஆனால் தரம் அஞ்சுக்கு படிக்கிறோம். நீங்கள் பர்சனல் கிளாஸுன்னு நான் படிப்பிப்பேன், படிப்பிக்கிறேன் நான். நீங்கள் சூம் மூலம் படிக்கலாம். ஆன்லைனில் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி முன்கூட்டியே காசு கட்டி பர்சனலாக குரூப்பாயோ படிக்கலாம். சரி, கொண்டு விடை தருக. இந்த உருவாக்கொண்டு விடையை திட்டம் வடிவ பாருங்கோ. இதில் என்னென்ன உருவ இருக்குன்னு முதல் சொல்லுங்கோ. முதலாவது கேள்வியை வாசிப்போம். வட்டம், செவ்வகம், முக்கோணம். வட்டம், செவ்வகம், முக்கோணம் ஆகிய மூன்றுக்கும் பொதுவான இலக்கங்கள் யாது? வடிவ சொல்லுங்க. பாருங்க, இது வட்டம், இது முக்கோணம், இது சதுரம். என்ன வட் வட்டம், முக்கோணம், சரியோ, செவ்வகம். ஓகே, இந்த செவ்வகம், வட்டம், முக்கோணம் மூன்றுக்கும் பொதுவானது எட்டும் ஒன்பது. என்ன எட்டும் ஒன்பதுனா மூன்றுக்கும் போதும். ஏன் இந்த வட்டம் வட்டத்துக்கெல்லாம் சாரி இந்த செவ்வகம் செவ்வகத்துக்கெல்லாம் வட்டம் வருது. என்ன செவ்வகத்துக்கெல்லாம் வட்டம் வருது. ஓகே, வட்டத்துக்குள்ள இருக்கிற எல்லாம் சொல்லலாமோ? இல்லை. ஏன் முக்கோணம் இவ்வளத்தையும் தான் வெட்டிட்டு வருது. இங்கால வட்டத்துக்கு இங்கால இருக்கிறது வெட்டுப்படையில முக்கோணத்துக்குள்ள வரையில. அப்போ இந்த இங்கால இருக்கிற வருமோ? வராது. அது இதுக்குன்னு ரெண்டுக்கும் பொருத்தம், இது இதுக்குன்னு ரெண்டுக்கும் பொருத்தம். மூன்றுக்கும் வேணுமெண்டா முக்கோணத்துக்குள்ளேயும் வரணும், வட்டத்துக்குள்ளேயும் வரணும், செவ்வகத்துக்குள்ளேயும் வரும். அப்போ எட்டும் ஒன்பது.
எட்டும் ஒன்பதும் தான் விட. ஓகே, முக்கோணிக்கு மட்டும் உரிய இலக்கம் யாது? முக்கோணிக்கு மட்டும் உரிய இலக்கம் யாது? முக்கோணிக்குள் உள்ள இலக்கம் யாதுன்றா சொல்லுங்க. முதல்ல சொல்லுங்க. ஒன்று, நாலு, ஏழு, எட்டு, ஒன்பது. இந்த அளவு முக்கோணிக்குள்ள உள்ள உள்ள இருக்கிற இலக்கம். முக்கோணிக்கு மட்டும் உரியதுண்டா அப்ப வட்டத்துக்கும் வர, சரியோ? வட்டத்துக்கும் வரக்கூடாது, செவ்வகத்துக்கும் வரக்கூடாது. அப்ப எது வரும்? முக்கோணிக்கு மட்டும். மட்டும் வடிவ கவனிங்கள். இந்த மட்டும் என்றதை கவனிக்காம விட்டுட்டு தான் அநேகமான பிள்ளைகள் அஞ்சாம் ஆண்டுலையும் சரி எங்கேயும் சரி நுண்ணறிவு கணக்கு செய்யும் போதும் சரி எங்கேயும் கணக்கு படிக்கும் போதும் சரி டெஸ்ட் எழுதிக்க இந்த மட்டும் ஆக என்பதெல்லாம் கவனிக்காம தான் இல்லை என்றதையெல்லாம் ஒன்று மட்டும் என்றதெல்லாம் கேட்க தான் கவனிக்காம விட்டு பிழையா எடுக்கிறது. ஓகே, முக்கோணிக்கு மட்டும் உரிய இலக்கம் யாது? நாலு. நாலு தான் வரும். இந்த நாலு மட்டும்தான் இந்த முக்கோணிக்குள்ள மட்டும் இருக்கு. மிச்சம் எல்லாம் இந்த செவ்வகத்துக்குள்ள வட்டத்துக்குள்ளன்னு வந்துட்டு. என்ன முக்கோணிக்குள்ள மட்டும் நாலு மட்டும்தான் வரும். இதுல இருக்குல்ல நாலு. ஓகே, அடுத்தது சதுரத்திற்கு உரிய இலக்கங்கள் யாது? இதுல சதுரத்துக்கு வடிவக்களுங்க பாருங்கோ. சதுரத்துக்கு மட்டும் உரிய இலக்கம் யாது? சதுரத்துக்கு மட்டும் உரிய இலக்கம் யாது? சதுரத்துக்கு மட்டும் உரிய இலக்கம் அந்த வட்டத்துக்குள்ள வேற வருமோ வரா, முக்கோணிக்குள்ள வர வருமோ வராது. இங்கே இருக்கு ரெண்டும் மூன்றும் தான் வரும். பாருங்கோ, ரெண்டு மூன்றும் இருக்கோ? இருக்கு. இங்கே இருக்கு. இது ரெண்டு மூணு, இந்த ரெண்டு மூன்றும் இது நாலு, ரெண்டு மூன்றும் வரும். ஓகே, அடுத்தது இது இது வந்து எட்டு ஒன்பது வினாக்களில் ஒரு கடதாசி துண்டை நான் நான்காக மடித்து அதில் சில அடையாளங்கள் இடப்பட்ட விதத்தை முதலில் தரப்பட்டுள்ள உரு காட்டுகின்றது. என்ன இந்த நாளாக மடித்து சரியோ வாரம் வட்டமாக மடி ஒரு அடையாளத்தை இட்டுட்டு நாலாக மடிக்கணும். நாலாக மடித்து நாலு பக்கத்துக்கும் இப்படி ரவுண்டாக போடணும். என்ன போட்டால் அப்படியே பாருங்க, இடப்பட்ட விதத்தை முதலில் தரப்பட்டுள்ள உரு காட்டுகின்றது. இக்கடதாசி துண்டை மீண்டும் விரிக்கும் போது தோன்றும் உருவை தெரிவு செய்ய. விரிச்சோன்னு எப்படி தோணுது? வெட்டு வெட்டு வெட்டா எல்லாத்துலேயும் வெட்டு வெட்டு தான், வெட்டு வெட்டா இருக்கு. இந்த ஒரு கோடுகள் போட்டதுக்குள்ள இருக்கிற இந்த மூன்றுல எது வரும் என்று கேட்டிருக்கு. நீங்களே சொல்லுங்க. இது வருமா? வரா. ஏன்? ரெண்டு வட்டம் இருக்கு. இந்த விரிச்சோன்ன இந்த வட்டம் சரி, இது ஃபுல்லாக இதுக்குள்ள வந்துட்டுதோ? இல்லை. என்ன ஏன் இந்த மூல் நாலு இது கேட்க இந்த மூலையில இருந்த காவாசி தான் இங்கே பக்கம் வரும்.
இப்போ இது வருமா? வராது. ஏண்டா இங்கே ஒரு காவாசி இங்கே ஒரு காவாசி இருக்கு இல்லை. வடிவாக உன்னிப்பாக கவனிச்சா நார்மலாக இந்த கணக்கு விட சொல்லலாம். அப்போ இந்த வட்டமும் இந்த சின்ன காவாசியும் இருக்கிறதும் தான் வரும். அதாவது இவ்வளவும் வராது, இந்தளம் தான் இருக்கும். அது இந்தளம் மறைச்சா இவ்வளவும் தெரியும். எங்கே இருக்கு? இந்த சின்ன துண்டு காவாசியும் இதுவும் தெரியும். இந்த இருக்கு, இந்த ரெண்டாவது தான் விட. இதுதான் இது. அப்படி பார்த்தீங்களா? இதுதான் இது. ஓகே, இந்த ரெண்டாவது தான் விட. ஓகே, அதை போல் இதையும் நாலாக மடித்தா இந்த மடித்தா இந்த அரைவாசி முக்கோணம் அங்காள பக்கம் மடிஞ்சு, இந்த அரைவாசி முக்கோணம் இங்கால பக்கம் மடிஞ்சிடும். அப்போ இந்த அரைவாசி முக்கோணமும் இந்த அரைவாசி முக்கோணமும் இதுக்குள்ளே இருக்கும். அப்போ இது வருமோ? வராது. இது வருமோ? ரெண்டு முக்கோணமாக வந்துடும், வராது. இதுதான் வரும் விட. இதுதான் விட. ஓகே ஓகே சரியோ. அடுத்தது இது. இதில் என்ன விட வரமென்று பாருங்கோ. என்ன கேள்வி? பத்து பன்னெண்டு, பத்து பதினொன்று பன்னிரெண்டு இதெல்லாம் கேள்வி. ஓகே, பத்து தொடக்கம் பன்னெண்டு வரையான வினாக்களுக்கு தரப்பட்ட எண் கோலத்தை அவதானித்து புள்ளிக்கோட்டில் வர வேண்டிய சரியான விடையின் கீழ் கோடிடுக. வடிவ அவதானிங்கோ, இதில் விடை எழுதுவோம். சரியோ? அப்போ இங்கே அஞ்சு தந்திருக்கணும், இங்கே எட்டு தந்திருக்கணும். இது நாற்பது எண்பது ஆறு மூன்று பதினெட்டு முப்பத்தாறு. இதை எப்படி நிறுவுறோமோ அதை போல இதை நிறுவனம். இந்த நுண்ணறிவு கேள்விகள் வந்து இங்கே பாருங்க, இதை எப்படி பார்க்குறோமோ அதை போல இதை பார்த்து இதை பார்த்து தீர்மானிக்கணும். என்ன அதை போல தான் இதுவும். இதை எப்படி பார்க்குறோமோ அதை போல இதையும் பார்க்கணும். நான் சொல்கிற விளங்குதோ? அதாவது ஐ எட்டு நாற்பது அண்டா இதையும் பெருக்கித்தான் பார்க்கணும். இதை பெருக்கி பார்த்தா இதையும் பெருக்கி பார்க்கணும். கூட்டி பார்த்தா இதையும் கூட்டித்தான் பார்க்கணும். பார்த்தா தான் இந்த விட சரியாக வரும் செய்ய விளங்குதோ? அப்போ ஐ எட்டு நாற்பது ஆறு மூன்று பதினெட்டு சரி. அப்போ எண்ணாங்க முப்பத்தி ரெண்டு சரிதானே? அப்போ இவ்வளவும் சரி. சரியோ? அப்போ நாற்பது ரெண்டால் பெருக்கினா எண்பது. இல்லாட்டி நாற்பது நாற்பதையும் கூட்டி போடலாம், இல்லாட்டி நாற்பது ரெண்டால் பெருக்கலாம். பதினெட்டு ரெண்டால் பெருக்கினா முப்பத்தாறு, முப்பத்தி ரெண்டு ரெண்டால் பெருக்கினா அறுபத்தி நாலு, இல்லாட்டி முப்பத்தி ரெண்டையும் முப்பத்தி ரெண்டையும் கூட்டி போடலாம். அப்போ இதுக்குள்ள என்ன வர வரும்? அறுபத்தி நாலு வரும். இந்த கணக்கை பார்ப்போம். சரியோ? இந்த கணக்கில் வந்து இதுதான் இந்த கணக்கு. இதில் வந்து பத்து மூன்று வட்டம் நடுவில் முக்கோணத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. சரியோ? பத்து எட்டு பத்து இருபதுண்டு வந்திருக்கு. இந்த கணக்கில் இந்த இதுக்கு என்ன விடைண்டு கேட்டிருக்கணும். இப்போ இருபத்தாறு முப்பது முப்பத்தஞ்சு விட தந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் செய்யக்க ஒரே மாதிரி வரணும். இந்த பத்தையும் எட்டையும் பெருக்கினீங்கன்னா எண்பது. சரியோ? பன்னெண்டையும் எட்டையும் பெருக்கினீங்கன்னா தொண்ணூற்றாறு. இருபதையும் அறுபதையும் ஆறையும் பெருக்கினீங்கண்டா இருபதையும் ஆறையும் பெருக்கினீங்கன்னா நூற்றி இருபது. சரியோ? இதுட சரியா ஒரே மாதிரி எண்கோணங்கள் என்ன? ஏனெண்டா மூன்று வட்டம் ஒரு முக்கோணம், அப்போ நாலு எண்கோணங்கள். ஓகே, ஒன்று ரெண்டு மூன்று நாலு, இதுலேயும் நாலு இதுலேயும் நாலு இருக்கு என்ன? அதனால் இதால் பெருக்கி இதால் பெருக்கி இதால் பெருக்கி வார விடைகளை நாலால் பிரித்தா நடுவில் இருக்கிற விட வரும். சரியோ? அப்போ பத்தெட்டு எண்பது, எண்பதை ரெண்டு நாலால் பிரித்தா ஒன்று ரெண்டு மூன்று நாலால் பிரித்தா இருபது. இருபது இங்கே பார்ப்போம், இங்கே இருக்கிற விடையும் ஏன் அப்போ என்னத்துக்குன்னு நினைப்பீங்கள். இருபதை ரெண்டால் பிரித்தா பத்து. ஓகே, அடுத்தது பன்னெண்டு எட்டால் பிரித்தா தொண்ணூற்றாறு. ஓகே, அதை நாலால் பிரித்தா தொண்ணூற்றாறு நாலால் பிரித்தா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ரெண்டால் பிரித்தா பன்னெண்டு, இருபது ஆறால் பிரித்தா நூற்றி இருபது, நூற்றி இருபதை நாலால் பிரித்தா சரியோ முப்பது, முப்பது ரெண்டால் பிரித்தா பதினஞ்சு. ஓகே ஓகே இந்த விட முப்பது, இதில் முப்பது வரும் விட. அடுத்த கணக்கை பார்க்கலாம். பதிமூன்று பதினாலு வினாக்களுக்கு கீழே தரப்பட்ட கணித செய்கையை அவதானித்து விடை தருக. ஓகே, பதிமூன்றாவது சதுரத்தின் பெருமானம் என்ன? பதினான்காவது வட்டத்தின் பெருமானம் என்ன? இது சுகமான கணக்கு. நாங்கள் இதை முதல் பார்த்துட்டு இதுகளை பார்ப்போம். இந்த இந்த இது தந்திருக்கிறத வச்சு தான் செய்வோம். இதில் முப்பத்தாறு, இதில் ரெண்டு உருவம் சமனான உரு, முக்கோணம் முக்கோணம் சமனான ரெண்டு உரு இருக்கிறபடிய ஒன்று ரெண்டு உரு. அப்போ முப்பத்தாறுட அரைவாசி, அதாவது ரெண்டு அளவு பிரிச்சிங்கண்டா ரெண்டு உரு என்ன, ரெண்டு அளவு பிரிச்சிங்கண்டா பதினெட்டு. இப்போ ஒரு முக்கோணத்தின் பெறுமதி என்ன? பதினெட்டு. ஒரு முக்கோணத்தின் பெறுமதி பதினெட்டு. இங்கே என்ன கேட்டீங்கன்னா சதுரத்தின் பெறுமதி. ஓகே, ஒரு முக்கோத்தி முக்கோணத்தின் பெறுமதி பதினெட்டுண்டா வட்டத்தின் பெறுமதி என்னன்னு முதல் காணும்.
அப்போ நாற்பத்தஞ்சிலேருந்து முக்கோணத்தின் பெறுமதியான பதினெட்டை கழிச்சால் ரெண்டு முக்கோணங்கள் முப்பத்தாறுண்டா ஒரு முக்கோணம் பதினெட்டு. ரெண்டு முக்கோணங்கள் முப்பத்தாறுண்டா ஒரு முக்கோணம் பதினெட்டு. அப்போ ஒரு முக்கோணம் பதினெட்டுண்டா இங்கால வட்டத்திட பெறுமதி தெரியும் தானே. நாற்பத்தஞ்சில இருந்து இந்த முக்கோணத்து ப்ளஸ் வட்டம் சமன் நாற்பத்தஞ்சு. ஓகே, இப்போ முக்கோணம் பதினெட்டு சமன் வட்டம் நாற்பத்தி அஞ்சு. ஓகே, வட்டத்தின் பெறுமதி என்ன? நாற்பத்தி அஞ்சு மைனஸ் பதினெட்டு. ஏன் ப்ளஸ்ஸாக இருக்கிறது இஞ்சல வரைக்கும் மைனஸ் ஆகும். வட்டம் சமன் நாற்பத்தஞ்சிலேருந்து பதினெட்டு போனால் இருபத்தேழு. இருபத்தேழு. இப்போ இதுக்கு விட இருபத்தேழு. வட்டத்தின் பெறுமதி இருபத்தேழு காண்டபடியே சதுரத்தின் பெறுமதி காணலாம் தானே. சதுரம் ப்ளஸ் வட்டம் இருபத்தி ஏழு சமன் ஐம்பத்தி மூன்று. என்ன சாரி, சதுரம் சமன் சதுரம் ப்ளஸ் இருபத்தேழு. ஏன் வட்டத்துக்காண்டி இருபத்தேழு. ஓகே, வட்டத்துக்காண்டி இருபத்தேழு. சதுரம் ப்ளஸ் வட்டத்துக்காண்டி இருபத்தேழு சமன் ஐம்பத்தி மூன்று. சதுரம் சமன் ஐம்பத்தி மூன்று. இருபத்தேழு ப்ளஸ் ஆகிருக்கிற இருபத்தஞ்சில் வந்தால் மைனஸ் இருபத்தேழு சமன் ஐம்பத்தி மூணுலேருந்து இருபத்தேழு போனால் இருபத்தாறு. சரியா? இங்கே இருபத்தாறு இருக்குது. சதுரம் இருபத்தி ஆறு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். அனைவருக்கும் விளங்கிட்டுதான்? விளங்காட்டி திரும்ப போட்டு பாருங்கள்.